தெய்வமோ நாளும் நல்குமே பாபமும் விதைந்து.
வணக்கம் வியர்ஸ். காரிய தடைகள் விலக உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் தீரணும்னா ஈஸ்வரின்னு முடிகிற அம்மனுக்கு 18 எலுமிச்சம்பழத்தை மாலையாக கோர்த்து ஒரு 3 வெள்ளிக்கிழமை, 5 வெள்ளிக்கிழமை, 7 வெள்ளிக்கிழமைன்னு உங்கள் வசதி போல் வேண்டிக்கலாம். வேண்டி இந்த காரியம் நடக்கட்டுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த காரியம் நிறைவேறினதும் நீங்கள் என்ன செய்யுங்க, அம்மனுக்கு மாலை சாத்தி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் உடைச்சி கும்பிடுங்க. அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க. கை மேலே பலன் கிடைக்கும். வெங்கட ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, முனுசாமி வணக்கம், வாழ்க வளமுடன்.